சின்ன திரையிலும் ரியாலிட்டி ஷோவிலும் கலக்கி வரும் KPY பாலா திரைப்படங்களில் நடித்து வர்றாரு. இவர் தனது சம்பளத்துல பாதிய ஏழை மக்களுக்கு உதவி செய்து வர்றாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். இந்த நிலையில டைரக்டர் ஷெரீப் அவர்கள் இப்ப KPY பாலா வச்சு புது படம் ஒண்ணு டைரக்ட் பண்றாராம். இந்த படத்தை வந்து திரு ஜெய்கிரண் அவர்களோட தலைமையிலான ஆதிமூலம் கிரியேஷன் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. விவேக் மேர்மின் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. ஆல்ரெடி டைரக்டர் ஷெரீப் வந்து ரணம் அறம் தவறில் அப்படின்ற ஒரு த்ரில்லர் படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இப்ப அடுத்ததா KPY பாலா வச்சு ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி ஒரு படத்தை டைரக்ட் பண்றாராம். இந்த படத்துல ஹீரோயினா நமிதா தான் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா தேசிய விருது வாங்கின டைரக்டர் பாலாஜி சக்திவேல் அப்புறம் நடிகை அர்ச்சனாவும் இந்த படத்துல நடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணதை தாண்டி ஒரு ஃபீலிங் குட் எமோஷனல் டிராமாவா இருக்கும் அப்படின்னு டைரக்டர் ஷெரீப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலாவை எப்பவுமே ஒரு ஃபன்னா காமெடியனா தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த படத்துல ரொம்ப சீரியஸா எமோஷனலான கேரக்டர்ல பாலா அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலா ஹீரோவா அறிமுகமாக்கூடிய ஃபர்ஸ்ட் படம் இந்த படம் அப்படின்றதுனால ரசிகர் மத்தியில இந்த படத்துக்கு ஒரு பெரிய அளவுல எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்கு. அதனால இந்த படம் எந்த மாதிரியான படமா இருக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பலருமே நம்ம KPY பாலாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. மெட்ராஸ் சைட் சார்பா நாங்களும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.